காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு திருச்சி மாவட்ட கணினி விற்பனையாளர் சங்க ஏசிடிஏ சார்பில் திருச்சி அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் ஐம்பது பேர் கலந்து கொண்டு ரத்த தானமாக வழங்கினர் திருச்சி மாவட்ட குருதி பரிமாற்ற அலுவலர் டாக்டர் சாந்தி தலைமையில் அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தியான இன்று தேசிய தன்னார்வ இரத்த கொடை தினத்தை முன்னிட்டு திருச்சி மாவட்ட கணினி விற்பனையாளர் சங்கம் ஏசிடிஏ சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது முன்னதாக இரத்தத்தின் தேவையை கருத்தில் கொண்டு தன்னார்வ ரத்த தானம் செய்வதன் அவசியம் குறித்து அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர் இந்த நிகழ்வில் இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் ரத்த தானம் அவசியம் குறித்து விளக்கினார் இந்த நிகழ்வில் சுமார் ஐம்பது பேர் கலந்து கொண்டு ரத்தத்தை தானமாக வழங்கினர் இரத்தத்தை தானமாக வழங்கியவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இரத்த வங்கி அலுவலர் பாலச்சந்திரன் ஏற்பாடு செய்திருந்தார் இந்த நிகழ்வில் ஆய்வக நுட்புணர்கள் செவிலியர்கள் செவிலிய மாணவர்கள் மற்றும் மாவட்ட கணினி விற்பனையாளர் சங்க தலைவர் தினேஷ் கார்த்திக் துணைத் தலைவர் ஐகான் பிரபு உள்ளிட்ட சங்க உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்